ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ அம்மா, என் மண்டை போறது வச்சு கடவுளே, நத்தமா நோய்வுத. யாருன்னா 108க்கு போன் பண்ணுங்களேன். ஐயோ, வண்டி வந்து என்ன வாரி போறதுக்கு கடவுளே. பெருமாள் கோயில் மணியை யாராங்க கட்டி
ஏய், இப்படி அடிப்பாங்க. பாய்ங்க. ஐயோ,
எனக்கே பிடிக்குத. உம்மால உனக்கு குபிரி புட்டுக்கோ.
என்னாச்சு உனக்கு? தலை என்னாச்சு?
வீங்கி போச்சு.
தலை வீங்க போச்சு. காலையில போகும்போது காஞ்சிபுரம் ஜிஹெச் போயிடு. டாக்டர் சைதானி பி டாக்டர் பாபு செப்டிக் வச்சு போடுங்க.
சைதாடி பியா.
சைதானி பி ஒரு செப்டிக் வச்சு போடுங்க. புறப்படு.
உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான். கண்ணோடு ஆள வச்சான் நல்லவாரம்தான். உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான். ஆள வச்சான் நல்லவாரம்தான். அந்த வார்த்தை போல சேருதான். நம்மோட ஆசையெல்லாம்
நிறைவேறத்தோ.
என் மனசு வாகுதே.
எப்பத்தான் வருவீங்க உன்னை ஏங்குது, அந்த நாளுக்காக உயிராடு.
ஏய், பார்த்து வந்தார படம் வரவன்
மதிக மரத்தான ஒதி மரமே.
போடுன்னு சொல்லிடுறேன்.
ஏய் தலைவர சைதாடி பி.
மாடு மாடு டேய், அதை பார்த்தாயா? அதை பார்த்தாயா?
குளக்கரை ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறார்.
எதாடா மச்சான்?
ஏய் மச்சான், சரியா பாரு, அதோ போறா பார், அதோ போறா பார், குளக்கரை ஓரமாக அதோ போறா பாரா, தெரியல உனக்கு?
எதா? ஏய் எதா? எங்க போறா?
அதோ போறா, அழகான பெண் செல்கிறார்.
அட யாரு இன்சூரன்ஸ் எழுந்து போறாங்க, அவங்கள கூப்பிட்டுங்கிறேன்.
ஏய் சரியா பாருடா, அவள் பெண்ணழகை இப்படி அழகாக இருக்கும் பொழுது அருகே சென்று பார்க்கலாம்.
முன்னழகு எப்படி இருக்கும்?
வாடா.
உள்ள போட கைதாட்டி.
நூறாண்டு கால நம்ம புகழ் வாழணும், எல்லா அப்பானிக்கே இணையாகணும். நூறாண்டு கால நம்ம புகழ் வாழணும், எல்லா அப்பானிக்கே இணையாகணும். வையவன வாசலிலே
போல் வாழணும்
நல்ல பிள்ளையாகணும். என்ன கட்டிக்கிறேன்
எனக்கு அரசனா
சுந்தர பாரு, சத்தம் போடுங்கண்ணா.
எப்பத்தான் வருவீங்க
இப்போது பொற்றமல் வந்து விட்டோம். இருப்பது 4 இசை. என்னங்க வரீங்களா? இப்பெல்லாம் வரமாட்டீங்களா? என்னங்க இந்த பக்கம் என்ன வரீங்களா இப்பெல்லாம்? நீ வரியா? ஆ, இந்த பார்த்தே பயமா இருக்குது எனக்கு. இந்த பார்த்தே பயமா இருக்கு. ஆ, மூஞ்சி அந்த மாதிரி இருக்கு, பயமா இருக்கு. வரமாட்டீங்களா நீங்க யாரும்? ஆ, அவனை ஏன்டா கை காட்டுற? நீ ஆம்பளை இல்ல. இப்போது பொற்றாமல் வந்து விட்டோம். தண்ணி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார். சென்று வருகிறேன்.
உம்மா லக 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 அம்மால வாடி அடிய போடி பச்சை சிலைக்கு நான் விடுத வழிக்கு போட்டுக்கிற பாரு.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் வழிக்கு போட்டுக்கு மடக்கி.
அடிய போடி பச்சை சிறுக்கி நான் விழுந்த வழி ஓட்டுக்கிட பாடல். அடிய ஒண்ணு வாடி நான் தான் தோடி நீ வேணா போவது.
சிலுக்கு சுமிதவா சிலுத்துக்கீர.
காலை எங்க தெரியல? காலுக்கு தலைமையா?
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா, பாடு போடு.
ஏய்
என்ன நினைப்பாவ? மயிலே ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா பாப்பா? உம்மள ஊ சொல்றியா?
ஐயோ அட பாவி.
ஏய், ஆமா, அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
ஆ,
அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா? கைதாடி.
என்ன பாட்டு?
ஊ சொல்றியா பாப்பா? கைதாடி.
ஏய், அப்படியே உன் விருப்பப்படியா ஊர் சொல்லிட்டா என்ன பண்ணுவ?
பின்னாடி ஒண்ணுக்கு தான் போவேன்.
எல்லாம் போய்க்கிறாங்க போ. ஏய், உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா?
ஏ யா சொல்ற பாடு.
அவள் யார்? எந்த நாடு? அவள் யார்?
யா நாடு என்ன?
எந்த நாடு? அவள் பேர் என்ன? போய் சொல்றோம்.
ராகர ரோ.
ஐ டேய், தொடாம பேசு. எனக்கு ஆடவர்கள் பிடிக்கவே பிடிக்காது.
ஏய் பாப்பா,
டேய், யார பத்து பாப்பான்னு அடா அற பொட்ட உன்னை வெண்டைக்காய் புடுற மாதிரி புட்டு தள்ளிடுவேன்.
அரை போட்ட. நான் அரை போட்டேன்னா நீ முழு போட்ட.
ஏய், யார பத்து பொட்டன்ற புட்டுற மாதிரி புட்டு புட்டு தள்ளுவேன்.
வெண்டைக்கா புட்டு சும்மா வைக்காத.
என்ன பண்ண சொல்லுற?
காஞ்சிபுரம் பஜாருக்கு லோடு ஏத்து.
ஏத்துற.
உம்மா சொன்ன வெண்டைக்கா தாங்க மாட்ட.
டேய், நான் பொல்லாதவன், நீ தாங்க மாட்ட.
உம்மா அதுல முக்கியமான உங்களை மூக்குல பூரா விட்டுடுவேன். ஏய் அடிங்கம்மா சப்ப, உம்மளை வாடி சப்ப.
ஆ ஏய் யார் பண்ற?
சைலன், இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார். சிரிக்காதடா, கூட்டு வாயா. சைலன் சைலன் அமைதியா இருப்பான். இப்பேற்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது.
ஆ ஆ
பாப்பா, உன் பயிர் என்ன?
என் பையன் 5000 50ங்க.
ஐயாரு கேட்டுக்கடா 9.
50.
ஏய், பார்த்தா 9 மாதிரி தெரிஞ்ச.
அலராதி அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
ஆ ஆஹா எனக்கு இல்லையா அது?
சைலன், அனுதினம் பொற்றாமர குளக்கரையில் உடல் பயிற்சி எடுப்பது வழக்கம். பாப்பா, ஏய், எங்க ஐயா யார் தெரியுமா?
யாருடா அது?
அவன் ஓமை இருக்கா
டேய் யார் அந்த கேரளா குரங்கு?
கொல்லா.
யார் அது கேரளா குரங்கு? கொரில்லா குரங்கு கிடையாது.
எங்க ஐயா யார் தெரியுமா? எங்க ஐயா யார்?
யாருடா?
சீருவதிலே சிக்கக்குட்டி, துள்ளுவதிலே மாட்குட்டி,
சிங்கக்குட்டி. ஆ
பாலே பாலே
பாய்வதிலே புலிக்குட்டி.
யாஹோ
சுருக்கமா சொல்ல போனா எங்க ஐயா ஒரு பொட்டரவுடி.
நானா பொட்டற விடிய பேட்டை பேட்டை
பேட்ட பேட்ட அதிகாரம்.
சவுக்கார் பேட்டை
ஆமா, சைதானி பீ.
என்ன அதெல்லாம் போகட்டும். உங்க ஐயா பாக்குறதுக்கு கொழு கொழு கொழுன்னு இருக்கிறாரு. வயிற்றுக்கு என்னடா சாப்பிடுறாரு?
அவர் வயிற்றுக்கு பீ தான் சொல்றாண்டி தோ சைதானி பீ கிடையாது.
வந்து பாரு அண்ணா கூட.
பாப்பா, இறுதியாக கேட்கிறேன்.
டேய் என் ஊரை பேரை கேட்டு நீ என்ன வேறா
மலை மாடு சேனைக்கு வந்திருப்பாரு. பேரு சொல்லுமா?
சொல்ல முடியாது.
ஏய், பேரு சொல்ல முடியுமா முடியாதா?
டேய் சொல்ல முடியாது. போட்ட
அம்மால எழுந்து வாடா.
வடங்க வடா
அவர் பெயரை கேட்காம இந்த இடத்து நகரக்கூடாது.
ஒரு பொட்டை சிலைக்கு நம்மள போடான்னு கேக்குறா, அவளை தூக்கி போட்டு நக்காம.
இல்லலாமா? நறுக்கணும் நறுக்கணும்.
ஏய், என்ன ஆணை வந்தாலும் போடான்னு கேட்ப. உம்மா அடிக்கிற அடியில இந்த வேகா மகத்துல அரைப்படி மூத்திரம் பேச்சுக்கணும்.
நீடா
அதுல போய் எவனா ஓச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல வேற சொல்ல முடியாது. ஏய், முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது. அடிமேல் அடிய அம்மிய நகரம் வேற சொல்ல முடியாது.
முடியாது.
பொம்பளை உட்கார்,
எப்ப எப்ப
பொம்பளை உட்கார், பொம்பளை உட்கார், பொம்பளை உட்கார்.
ஏய் ஏய் ஏய்
உம்மால தாலியார்த்த பசங்க நாங்க. ஓ, எத்தனை கப்பல்ல அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்திருப்போம்.
ஏய் பேசுற மாதிரி பேரு. ஏய், அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
யாட்டா
அவ சொன்னாளா? அவ பேரை சொல்லவில்லை.
சைதானிக்கு
இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன், சொல்லுவாயா? ஆமா, உன் பேர் என்ன?
யாப்பா
முர்ராவாயா முர்ராவாயா. ஆமா, உன் பேர் என்ன?
யாப்பா
மூடுவாயா மூடுவாயா. ஏய், பேரை சொல்ற, உன் பேர் என்ன?
யாப்பா வாயை மூட்டு சூத்தாலியா சூப்பா.
முர்ராவாயா. ஏண்டா அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை முடுந்தா பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஒழுங்கா போய் பேர் கேளு.
போடா
நல்லா இருக்குதுடா. அவன் குடுக்கறா, நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும். அதான் அஞ்சு கிடக்குறேன் பாப்பா. மண்ணு சாப்பிட்றது மனுஷன் நாங்கன்னா சாப்பிட்றோம்.
ஐயோ வேணாம்.
ஒரு 5 நிமிஷம் வாடி தேவடியா முட்டை வாடி.
திட்டுவாங்க திட்டுவாங்க போ.
ஆம்பளைங்க நாங்க கெஞ்சுறோம், பொம்பளை யாண்டி இப்படி?
எங்க அம்மா திட்டுவாங்க. ஆஹா, நான் வரமாட்டேன்,
இப்போ உங்க அம்மாவை சேர்த்து போ
நான் வரமாட்டேன்.
வாடி.
ஆஹா,
ஏய், இறுதியாக கேட்கிறேன், நாங்கள் வீசுகின்ற வலையில் மாட்டாத மீன்களே கிடையாது.
நான் இறுதியாக சொல்கிறேன். ஆ அப்படியா?
வாடி, ஒரே ஒரு முத்தம் மாமா.
முடியாது. ஆஹா, நாங்க குள்ளவாகிறவங்களாம் மொத்தம் தரத்தில்லை.
அப்புறம் 2 செங்கல் போட்டுக்கிட்டா வாடி.
முடியாது, படுத்துக்க.
நான் படுத்துக்கிட்டா நீ படுத்துக்கிறியா? இறுதியாக கேட்க.
முடியவே முடியாது.
அப்ப வேலைக்கு ஆகாது மாமா.
ஏய், இனி முத கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது. போ, உள்ள போ. வராத, இந்த பக்கம் தலை காட்டாத, போடா உள்ள.
வேலை இல்லை, வேலை
வேலை கிடையாது. ஒரு வாரம் விட்டு போற உனக்கு.
மாமா டேய் தூர போடா. மாமா தூர போடா. மாமா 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 மாமா.
இல்லையாடா?
மாமா, I love you மாமா.
மாமா, I love you.
ஆமா மாமா. ஆ ஆ
வா. ஏ தகுட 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 தகுட. ஏ தகுட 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 தகுட. மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க.
உம்மால ஐக்கு தாட்டி எட்ட மாட்டேன். செட்டு முதல் முறையாக இந்த பாடு கோழியா நின்னுங்கிறான். கைதாண்டி போடா. மாமாக்கு லவ்வு போடா, லவ்லி கப்பா போடா.
மாமா மாமா.
அடடடா, அழகாயினே.
ஆ ஆஹா.
கம்பன் காணாத காவியம், காலத்தில் எழுதாத ஓவியம், தவம் இருக்கும் முனிவர்கள் கூட
ஓவியமும் ஓவியமும்.
சொல்றா சொல்றா சொல்றா.
சொல்லுடா சொல்லுடா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உன்னை வாரி வச்சிடும், அடறி போடுவேன், பயந்து போயிடுவேன். உனக்கு வயசு பத்தாது உள்ள பத்து. அவன் தான் இருக்கிறான் வேலைக்கார பையன்.
மாமா,
அடடா, உனக்கு தான் மாமாவா இந்த கம்பெனிக்கே மாமாவா?
அது யாருக்கு தெரியும்?
அடடா, முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டுருக்கிறேன். ஒன்லி ஒன்லி கிஸ் மீ. அம்மால ஒரு டச்சிங் மாமா.
வாயா.
அடடா, உனது கண்ணு அழகு. குட்டி போட்ட பூனையாட சுத்தி நடக்கிறான என்னடா ஓனா?
மாமா.
கண்ணே, உனது கண்ணு அழகு.
ஆ ஐயோ.
உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு.
ஏய்
உனது மூக்கு அழகு. உன் மூக்கில் இருக்கும் 30 நாள் சளி அதை விட அழகு. உனது பல்லு அழகு. உன் பல்லில் இருக்கும் 10 நாள் ஊத்தை ஐயோ. வா, என்னை கட்டிப்பிடி. அவனை எட்டினா ஓதி. முதல் முதலையாக மாமான்னு கூப்பிட்டிருக்கிறேன். பாப்பா, அத்தை மக உன்ன நினைச்சு.